அப்படியா கண்ணுமையே, என்ன எங்கே படுத்துட்ட? ஆஹா, அன்ன வரைக்கும் நடந்துட்டு கரெக்டாக அங்கே வந்து படுத்துக்கிட்டாளே கண்ணுமையே. வா அப்படி அப்படி அவையெல்லாம் அங்கிட்டு வா, அவையெல்லாம் அங்கிட்டு போகிறாங்க. வா வா வா, ஒன்றும் இல்லை வா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். நம்ம கண்ணு பை நேற்றே நல்லா பைய இறக்கிருந்தா இன்றைக்கி நல்லா காமெடியாக இறக்கிட்டா. நான் கம்மாக்குள்ளேயே மடக்கி போட்டே ஆடு இல்லை, வாய்க்காடு குறைக்க வந்துட்டாங்க. இப்போ இங்கே வந்து படுத்துக்கிட்டா எனக்கு தெரிஞ்சு குட்டி போட போகிறா. இன்னும் ஆடுகளை அப்படியே திருப்பிட வேண்டியதாங்க. கிட்டிருந்து வந்தவன் திருப்பி முள்ளுக்குள்ளே ஓடி போய் நின்றுக்கிட்டாங்க. அந்த உள்ளே போய் கத்துறா கண்ணுமையே கண்ணுமையே, பயவுள்ள உள்ளே ஓடி போச்சு. இந்த மூலி வந்துட்டா பயவுள்ள வகுரே இல்லைங்க. இவளா என்னன்னு தெரியல. முதல்ல வகுறு தெரிஞ்சு இப்போ மொத்தமாக வகுறு தெரியல. நல்லா மேட்சை வந்த டயத்தில் வாரு தண்ணியும் குடிக்க மாட்டேங்குது. உள்ளே போனவ ஆளாக காணோம், எல்லோரும் வராங்க அவளை காணோம். என்ன முட்றாளா? அதான வார்த்தை, இந்த பலூன் சும்மா இருக்க மாட்டா. கரெக்டாக அந்த ஈனும் போது மட்டும் மற்ற ஆளுகள் முட்டிடுது. வா, எதுக்கு அங்கே நிற்கிற? வா வெளியே வா. உள்ளம்மா நான் உள்ளே போக முடியாது, அப்படி ஒரு இடத்த சூஸ் பண்ணி வச்சிருக்கா. அந்த பழத்தில் குட்டி போட பாப்பியா? ஆ வர முட்றா பாரு. ஹேய் பலூனே சட்டையை பார்த்தியா? ஏய் பலூனே, இங்கே வந்து குட்டி போட்டிருக்கா. அந்த குட்டி வந்துருச்சுங்க. உள்ளே போகவே முடியாத இடத்துல குட்டி போட்டுருங்க. சந்தோஷம். நல்லா ஒரு பலூன் வம்பு இழுத்துக்கிட்டே திருடா ஒரு என்னடான்னு பார்க்குறேன். எப்படியாடா ஒரு வழியாக குட்டி எடுத்தாச்சுங்க. எப்படியோ குட்டி கொஞ்சம் போல இருந்துச்சு. இந்த பயவுள்ள பலூன் இன்னும் நின்றுருக்கா அவரு. குட்டி ஈண்டுக்கு முட்றா பயவுள்ள. நல்லா கை காலெல்லாம் உரி விட்டேன். அக்கிலாம் பரவாயில்ல, நான் என்கிட்ட அக்கி குடிக்காமல் இருந்துச்சுங்க. அது அப்படியே தண்ணி கூட உடையாமல் இருந்தனால என்கிட்ட அக்கி குடிக்காமல் இருந்துச்சு. காலை கையை நல்லா உரி விட்டாச்சு. பாப்பா இன்னொரு குட்டி இருக்கு போல, அப்படித்தான் தெரியுது. இந்த கத்துரா கொட்டாய் விட்டுக்கிட்டே இருக்கா. குட்டியை தள்ளி பார்ப்போம் எதுக்கு. நல்லா செருமுது, ஆனால் அக்கி குடிக்காத மாதிரி தான் தெரியுது. கத்து கத்துனாத்தான் பொழப்ப. ஆ அப்படி கத்து, எங்கேயும் போக மாட்டோங்கம்மா, நீ பாடு. அதுக்குள்ளே என்ன குட்டி இன்னும் வரல. எதுக்கு எந்திரிச்சே? ஏ கண்ணு மையே, சும்மா இருக்க மாட்டேன். உன் பிள்ளை எங்கே கரெக்டாக போயிட்டாங்க? ஆ இந்த இருக்கோரு உன் பிள்ளை, இந்த இருக்கோரு. அதுக்குள்ளே எந்திரிச்சு நடக்க பார்க்குறேன். இன்னும் ஒரு நிமிஷம் கூட ஆகலை. சரியான முள்ளுக்குள்ளே வந்து குட்டி போட்டிருக்குங்க. நல்லா புதருக்குள்ளே வந்து குட்டி போட்டிருக்கு. என்னமோ பண்ணி குட்டி போட்டு கணக்கா பத்திரமா பொழிச்சு வச்சிருக்கு. ஆளை உள்ளே வர முடியல. வா வா வா, அந்த இருக்க ஒரு பிள்ளை வா, உள்ளே நிற்காத, முடியா அங்கிட்டு வா. திருப்பி அங்கே தான் படுக்க போகுது. ஆடா கண்ணுமை குட்டி வந்துருச்சு. அடுத்த குட்டி வந்துருச்சுங்க. அடுத்த குட்டி போட்டுருச்சுங்க. தெரியாது, இந்த குட்டி தன்னால் ஏண்டு அவ்வளோ துள்ளுது. அந்த அப்படியே மூச்சு பிடிச்சிருக்கும் போல் ஊதி விட்டுங்க. அப்படி கற்று இப்படி கத்தணும், அது கத்தாமல் இருக்குது. ரொம்ப மூச்சை பிடிச்சோன்னா கத்திருச்சு பயம் இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓட்டம் நின்றுருக்கு. ஒரு ஒரு குட்டிக்கு அப்படி தான் தலை தூக்கு. வா போ வெளியேறு வா. இங்கே இருக்க அந்த குட்டி அங்கிட்டு இருக்கு, ஓடியா வா. உள்ளுக்குள்ளே போதரில் ஒட்டி போட்டிருக்க, வா ஓடியா ஓடி ஓடி வா. இந்தா படுத்திருக்காரு அத்தே, உங்க உருள்றியா. இந்தா நில்லுங்க, வரட்டும் உங்கள் அம்மா வரட்டா. வரமாட்டா அந்த இடத்துல நின்றுக்கிட்டு. வா ஓடியா கண்ணுமையே, பழுன்னு வீம்புக்காங்க நின்று அவளை வழி மறிச்சுக்கிட்டே இருக்கா. வா ஓடியா ஓடியா ஓடியா. ரெண்டும் கத்துதோரு முள்ளை விட்டு வெளியேறு. மற்ற ஆடுகள்லாம் ஓடி போச்சுங்க. அந்த ஆடுகளை வேறு போய் பார்க்கணும். அவங்க ஆனால் ஓட மாட்டாங்க. எங்கிட்ட இந்த புல் இருக்கனால பேசாமல் இருப்பாங்க. ஆனால் சொல்ல முடியாது, ஒரு ஒரு நேரத்தில் விட்டால் விட்டு தோட்டத்துக்கு ஓடி போயிறாங்க. அங்கேயும் எதுவும் இல்லைங்க. முதல் அந்த குட்டிகளை அங்கிட்டு கொண்டு போவோம். அப்படியே வா வா. இதான் மொதல் பிறந்தது. என்ன குட்டி போட்டிருக்குன்னு பார்ப்போமா?
கிடா குட்டி போட்டிருக்குங்க. இப்போ இவ்வளோ எந்திரிக்கிறேன், பால் பசி வேற. இது என்ன குட்டி போட்டிருக்குன்னு பார்ப்போமா? இதுவும் கிடா குட்டி போட்டிருங்க. ஆஹா, பையன் உள்ள ரெண்டு நடக்க போகுது. இப்போ வராம அங்கனே படுத்துக்கிட்டு திரிறா. முடியா கண்ணுமையே பழுனே, ஏய் பழுனே, நீ தான் மிரட்டுறியா? பாரு குட்டி போட்டாண்டு அவளுக்கு கோவம் பொறாம தாங்க முடியல. அந்த கத்துறா அவரு. ஓடியா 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 ஓடி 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 ஓடியா வா. இன்ன வரைக்கும் கூப்பிடும்போது எங்கே இருக்க? இந்த இருக்க ஒரு பிள்ளை வா. அவளுக்கு பயந்துக்கிட்டு வர மாட்டேன்னு இருக்க, பலூனுக்கு பயந்துக்கிட்டு. ஏ யாத்தே ஓடியா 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 பா பா பா. இந்த இருக்கு ஒரு, இந்த இருக்கு. பார்த்துட்டியா? வா ஓடியா, பாலை கொடுக்கணும். இங்கேருந்து கடை வெயில் ஏறிக்கிருக்கு. அது எங்கே போய் முள்ளுக்குள்ளே என்னமோ பண்ணிக்கிறியாடா, ஆராய்ச்சி பண்ணிக்கிறியா? ஆ இங்கே வர முள்ளுக்குள்ளே போய் ஆத்தே அத்தே குத்த போதுரா, கண்ணு கண்ணு குத்தி விட முடியாது அத்தே. நீ வா ஒரு ஆத்தாடி அத்தை எங்கே எங்கே வர? ஆ வா வா வா. இல்லை ரெண்டு பிள்ளை உன் பிள்ளை தான். நீ வாடுக்கு வேறு பிள்ளை நினச்சிக்கிருக்காத, அப்புறம் கூத்த கெடுத்துறாத. நல்லா கொஞ்சம் ரெண்டுமே நல்லா கொஞ்சம் நான் அப்படியே கொண்டு போவார். பலூனு இந்த வழியை மறைச்சிக்கிட்டு விட மாட்டான். இனிமேல் பைக்குள்ளே வச்சுக்கிட்டீங்க, ஏன்னா ஆடெல்லாம் ஓடி போச்சு. அவனை பார்க்கணும். வா ஓடியா வா போவோம். கொட்டாய் வீட்டுக்கு இருக்க, எப்போ கொட்டாய் வீட்டுக்கு இருக்க? அவங்க ஓடி போயிட்டாங்க. பையில் பிடிச்சி தூக்கிட்டு போனால் தான் தூக்கிட்டு போக முடியும். கிளம்புமா? ஓடியா வா ஓடியா ஓடியா ஓடியா. ஓய் பலூனே, நீ வழியை மறைச்சிக்க விட மாட்டேன் போவார், உனக்கு பயந்துக்கிட்டு வர மாட்டேன்றா. ஓடியா ஓடியா, இந்த இருக்கு ஒரு பழைய பையே, இந்த இருக்கு வா, உள்ளதான் இருக்கு வா, பைக்குள்ளே இருக்கு. ஓடியா ஓடியா தனாவிட்டே வா, போயிட்டாங்க. வா வா, இங்கே தான் இருக்கு உன் பிள்ளை, எங்கெல்லாம் இருக்குது. ஓடியா ஓடியா, அது ஜம்முன்னு நல்லா தூங்கி இருக்கு. ரெண்டு நாள் கணக்கு வருங்க, இப்படி தூங்கிச்சு நல்லா பய உள்ள தூங்குது. ஓடியா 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 வா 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 வா, உன் பிள்ளை எங்கே தான் இருக்குது. ஏண்டதுனால நடக்க முடியல பய உள்ள வர ஒரு நல்ல நிழல்ல போடணுங்க. ஓடியா வா வா, இந்தா இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு பிள்ளை, இந்தா இந்தா உள்ளே இருக்கு. ம் சரி ஓடியா வா. இந்தா இருக்காங்க எல்லா ஆடுகளும். நாங்கடா பாதி பேர் தான் இருக்கீங்க, பாதி பேரை காணா. எங்கடா திரிசா மனாய் வாடா எங்கிட்டு. பாதி பேர் தான் இருக்காங்க, எங்கிட்டு போயிட்டாலான்னு தெரியல. நல்ல வேலை அவங்க எங்கிட்டு போகலைங்க, இங்கே தான் இருக்காங்க. அவள் என்னடாண்டா அந்த இடத்த விட்டு நகர்ந்து வர மாட்டேன்றா. பையாப்பில் சேர்த்துங்க நல்லா பாலை பார்க்குன்னு பார்க்குறேன். ஆனால் வெயில் தீ போடு போடுதுங்க. இந்த நேரத்தில் ரொம்ப சூடாக குடிச்ச குட்டிகளுக்கு ஆபத்து. பாப்பா வீட்டில் இருந்து அம்மா வர சொல்லிட்டு ஆடை வீட்டுக்கு அனுப்பிடுவோம். அருவனா உருண்டு பருண்டு பெல்ட் அடிச்சு வெளியே வந்துட்டியாடா. இங்கே ஒருத்தன் பாரு, உன் தம்பி வர போய் பெல்ட் இங்கிட்டு நாக்க நாக்க பாம்பு கணக்கு நாக்க நாக்க நீட்டிக்கிட்டு ரெண்டு பேரும். காதை மறுபடியும் அடிச்சுனுங்க. இந்த சின்ட்டார். வண்டி நில்லு நில்லு. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். கீரை போட்டு நில்லு. அத்தே வண்டி கீழே விழு. யாத்தே இவன் எந்திரிக்க மாட்டாப்புல இருக்கேன். அவனாவது பஸ்ஸில் எந்திரிக்கிறான். எந்திரா இந்தோ பின்னாடி பல்லப்படா, நீங்கள் டைவியோ போட்டுறாத. யாத்தே கத்துறா, நீ கத்துன கத்துல பறந்து குறம்டாவா. நீ கத்துனா கத்துனா தான்டா அவங்களுக்கு பால் கிடைக்கும். அவள் வரமாட்டாடா அந்த இடத்த விட்டு. கத்துறா கத்துறா வருவாடா. வருடா வர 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 வரத்துக்கு வர. முடியா கண்ணுவை முடியா முடியா. அந்த பலூன் தாங்க விட மாட்டேன்றா. அவளை வெயின்றிருக்காண்டு பொறாமையில முட்டிக்கிட்டே இருக்கா. அவள் வரவே விட மாட்டேன்றாங்க. கத்துறா கத்துறா, இன்னும் ரவுண்டு கத்துறா. இந்த வந்துட்டாடா, பார்த்துட்டா பார்த்துட்டா. ஓடியா கண்ணுவை பா. இந்த இருக்கா உம்பிள்ள, இந்த இருக்கோர். ஓடியா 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 ஓடியா. அத்தே பறந்து வர்றா. அவளுக்கு பயந்துக்கிட்டே வரமாட்டேன்ற.
ஒருத்தர் பையன் மட்டும் என்ன வெளியேறாம ஒரு பெல்ட் அடிச்சே நிற்கிறேன். இருறா வரேன்டா, இருற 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 வரேன்டா, வரேன்டா. எந்திரிங்க ரெண்டு எந்திரிங்கடா. ஆ வந்துட்டா வந்துட்டாடா, அவ்வளோதான். நான் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் கொஞ்சம் அக்கி கீழே அது உணரட்டும். வெயில் சூடு குளிர் நடுங்கிறாங்க கிடு கிடு இந்த வெயிலுக்கு நடுங்கிறாங்க ஒரு கிடு கிடு கிடுன்னு. எந்திரா, அந்த வந்துடா அவங்க அம்மா என்ன கத்துறா. இப்போதான்டா கொஞ்சம் தெம்பு வரும். இப்போ ஒருத்தன் தாங்க இந்த மூக்கில் அந்த கருப்பை வந்து அப்படி சுற்றிக்கிச்சு. பைய உள்ள தன்னால என்னும்போது உசுருக்கு துடிச்சிருச்சு. நல்ல வேலை ஒடியாந்து என்கிட்ட தூக்கிட்டுங்க. இல்லாட்டினா வாடுக்கு மூச்சு நல்லா அடைச்சிக்கிச்சு. கத்தவும் முடியல. பையில துளி துளி பார்த்தேன் ஒன்றும் ஆகலை. எங்கிட்ட பரவாயில்ல. நான் எந்திரிச்சிட்டான்டா, போய் பாலை குடிக்கிட்டு நீ போய் பாலை குடினா போய் ஒரு எந்திரா. ஏப்ரல் 24 டயத்தில் ஆடு வரட்டும்னு நினைக்கிறேன். ஏப்ரல்னா May, June, July, August, September கரெக்டாக இன்றைக்கி எவ்வளோ 14 15 ஆகுது. கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு 141 142 நாள் தான் ஆகும். கரெக்டான டேட்டு தான். குட்டி நல்லா வளர்த்துருக்கா. இதான் எனக்கு தெரிஞ்சு கரெக்டான டேட்டு. இப்போ கூட ஆடு விரட்டினவங்க லிஸ்ட்டில் ஒரு 4-5 பேர் தொடர்ந்து இருக்காளுங்க. 3-4 பேர் தொடர்ந்து இவளுக்கு பின்னாடி ஆடு விரட்டினாளுங்க. அது யார் யாருன்னா அடுத்து நம்ம கிரேசி, அப்புறம் அதுக்கு பின்னாடி நம்ம ஜூலியம்மா, அது கூட இன்னொருத்தி இருப்பாள் நம்ம மோனிகா. 3 பேர் இருக்காளுங்க. வேறு யார் இருக்கா? நரி. எல்லாம் வரிசையாக அடுத்தடுத்து ஒரு நாள் அந்த ஏப்ரல் 24, 25, 26 அப்படியே வரிசையாக வரட்டினாளுங்க. அந்த லிஸ்ட்டில் நம்ம கச்சா தான் கொஞ்சம் தெனாவட்டு தான் கொஞ்சம் குட்டி வந்து அழிச்சு திருப்பி மறுபடியும் வரட்டினது. பாப்போம், இதான் கரெக்டான டைம். எங்கிட்ட எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்குறேன் பய உள்ள. நான் அவ்வளோதான்டா. பால் ஒரே தான் வீட்டில் கூட குடி, ஒரே தான் வீட்டில் குடிச்சிட்டு அப்போ கொஞ்சம் தெரிஞ்சு வீட்டுக்கு போயிருங்க. வா ஓடியா ஓடியா அங்கிட்டு போவோம். வா ஓடியா, ஆடு அங்கிட்டு போயிடுச்சு. ஓடியா வா, அங்கிட்டு போய் பாலை பொறுக்கு வா. நீ வரமாட்டேன் தான் இருக்கிறோம் பிள்ளை. வேணாமா பிள்ளை? சரி இல்லை அப்படி இல்லை. இப்படி அப்படியே தூக்கி கத்த விட்டுக்கிட்டே இரு. அவள் எங்கிட்ட அங்கிட்டு ஓடி போயிட்டே தக்க விழுந்து. அவள் செகிடி எப்படி ஆள் காதும் கேட்காம ஓடுவா. வா வா வா, எங்கிட்டு இருக்க? இவ அங்கே போயிட்டா. அவளை ஏ யாத்த ஊர்னிக்கிட்டே போயிட்டா. இங்கிட்டு போ இங்கிட்டு வா அங்கிட்டே போ. அந்த போகிற அவர் கொண்டுக்கு இருக்கா நம்மளை போட்டு. இந்த வர்றா ஊர்னி சுற்றிட்டு வர்றா. வா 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 வா, ஓடியா ஓடியா ஓடியா, எங்கிட்டு இருக்கா? பழுன்னு வர்றா. இந்தா இந்தா ஓடியா ஓடியா. இந்த நின்று பார்க்குறா அவர் யாத்தே சந்தேகப்படுறா. ஓடியா ஓடியா இங்கிட்டு வா. இந்தா இந்தா இருக்கோ கண்ணு தெரியாது. ஆ சந்தோஷம். வா ஓடி ஓடியா. இந்தா குட்டியா காட்டு. ஏத்த ஓட போகிறோமா? அதுக்குள்ளே இந்த தப்பு காட்டு ஓடி போயிருவா. அப்புறம் திருப்பி ஊர்னி பக்கம் போய் பிடிக்கணும்ல. இந்தா இந்தா பாரு, இங்கே பாரு இங்கே பாரு. ஏன் அத்து வெக்கத்தை கடுத்த போ. ஓடு ஓடியா. ஆ போ போ. அந்த இருக்கு அங்கே ஒரு குட்டி போ. எத்தனை தெருவு சுற்றுற ஊர்னிய. ஆ கரடி கரடி, நீ எங்கே போகிற? குட்டி ஓட்டுக்க நீ ஏன்? உன் பிள்ளை வீட்டில் இருக்குது, போவோம். நீ பின்னாடியே போகிற, அது போட்டு அவங்க போகிறாங்க. ஏ கரடி இந்தா ஊடி எங்கிட்டு வா. அவ வாட்டுக்கு ஊரியை சுற்றுறாங்க. குட்டி அங்கே ஓட்டுக்கண்டு 3 சுற்று சுற்றிக்கிருக்கா பயவுள்ள. அவளை கொண்டு வந்து வீட்டு சேர்க்கணும் பெரும்பாடு தான். எங்கிட்டு வீட்டுக்கு போகிறான்னு தெரில.
அம்மா பிடிச்சி போகிறாங்க. ஏன்னா வீட்டில் விட்டதை வெயில் வேறு அடிச்சுக்கிட்டே இருக்குது. இன்னும் நானும் சாப்பிடல. போய் பசங்க எல்லாத்தையும் தோட்டத்தை கொண்டு போய் அங்கே நல்லா மழை வச்சு புல் முளைச்சிருக்கு, அங்கே நான் விட்டுட்டு சாப்பிட போகிறேன். அதனால் பசங்க மொதல் அந்த குட்டியில் போய் வீட்டில் நிப்பாட்டுருங்க. வெயில் அடிக்க வெயில் அடிக்க குட்டி சூடாயிரும். பாலை வேறு குடிக்க விட்டோம், அதனால் கொஞ்சம் தெரிஞ்சிடும். வீட்டுக்கு போயாச்சு. வாங்க ராசாத்திகளா அமைச்சர்களே வாங்க. முடியா நம்ம அப்படியே பையாப்புல நடந்து தண்ணிக்கு யாவரையும் விடலை வேறு, எல்லாம் தோட்டத்துலேயும் போய் விடணும். இங்கே தான் திடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பசப்பாக மாதிரி இருக்குது. லீசா லீசா அதெல்லாம் கிட்ட வரமாட்டேன். லீசா ம் லீசா வரவே மாட்டேன் நீ நம்ம லீசா அப்படியாவா? நான் கிரேஷே கிரேசி பார்க்குற பார்வையே வித்தியாசமாக பார்ப்பேன். என்ன கிரேஷே இவ்வளோ நெருக்கி கொஞ்சம் கொஞ்சம் பையா இருக்கிட்டா இன்னும் வகுறு கீழே இறங்க இன்னும் டைம் ஆகும், நாள் இருக்குது. அப்படியே கிரேசி தண்ணி குடிப்போமா? மைக் செட் மைக்கா வாங்க ஓடியா போவோம். இன்றைக்கி நம்ம சின்ன வள்ளச்சியும் அவங்களோட டாட்டரும் வந்திருக்காங்க மேய்ச்சலுக்கு. பச்சை புள்ள பார்க்க. ஏன் சின்ன வள்ளச்சி ஆ நீ வீட்டை பார்த்து ஓடுறதுலே ஏரியா இருக்கே, வீட்டு புள்ள திண்டு ருசி எடுத்துட்டு நல்லா பொட்டா திண்டு பழகிட்டா. இப்போ அவள் அதை விட ரெண்டு பேர் இருக்காளுக்கு பேர் ரெண்டு வீட்டை பார்த்தே வரேன். ஏன் ஊமச்சி பேத்தியே, ஊமச்சிக்கு ஒரு பேத்தி பிறந்திருக்கோ, ஒரு ஊமச்சி பேத்தி நல்லா ஓடி பிடிச்சி வரதா இருக்கிறடியா. அம்மனியே ஆ தண்ணி குடிப்போமா? ஆத்தாடி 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 அம்மனி பறந்து வந்து கூப்பிட்டோன்னே ஒட்டியா திருதா அம்மனி. நீ அம்மா நம்ம அம்மனி. வாங்க போவோம் தோட்டத்தில் போய். நல்லா இன்றைக்கி பிரியாணி இருக்குது தோட்டத்தில். நல்லா சோள பிரியாணி இருக்குது, நெட்டி பிரியாணி இருக்குது, துவர பிரியாணி இருக்குது, நண்டுக்கால் பிரியாணி இருக்குது. ஆகிற அவர் போமா. ஓடியா ஓடியா ஓடி ஓடியா தண்ணி குடிப்போம். இந்த நேரத்தில் நம்ம டைனோசரை மிஸ் பண்ணுறேங்க இந்த இடத்துல. ஏன்னா அப்படியே நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தூரத்தில் ஆதலை இருக்கும். அதை கடிக்க பறந்து வருவா அவளும் தெனா விட்டு டைனோசரும். அதுனா நல்லா ருசி எடுத்து தெனா விட்டு திங்கிற பார்த்து டைனோசர் பழகினா அதுக்கு ஓடு வாழ்க்கை. நேரம் எங்கே இருக்கான்னு தெரியல. பையா அப்படியே கிளம்பிட்டாங்க தோட்டத்துக்கு. அவங்களுக்கே தெரிஞ்சிச்சாக தோட்டத்துக்கு மேய்ச்சல் போகிற முடியும். ஓடியா உமிச்சாய் கிளம்புமா, ஓடியா வாங்க. சரி நண்பர்களே, நேராக தோட்டத்துக்கு போய் பசங்களை தண்ணிக்கு விட்டு அதுக்கப்புறம் நான் போய் லஞ்சை முடிக்கணும். ஸோ அதனால் நான் அடுத்த ஆடு வெடின்னு நான் கடைசியில் அப்போ சொல்லியிருந்தேன். பட் ஆடு வெடியாக கிடையாது, இன்னைக்கு குட்டி போடுற வீடியோ. யதார்த்தமாக நான் இன்னும் நாள் இருக்குன்னு நான் நினச்சேன். நம்ம கண்ணுமைக்கு சீக்கிரம் குட்டி போட்டால் ரொம்ப நல்லதான், பரவாயில்ல. இன்னும் அவளை குட்டியை காப்பாற்றுற கண்ணுமைக்கு வாரிசே இல்லை, உங்களுக்கே தெரியும். இந்த வட்டமாவது குட்டியை காப்பாற்றணும். என்னடே தெரியல, அவளுக்கு அன்லக்காவே இருக்குது. எப்படியாவது பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு அவளுக்கு குட்டியை இந்த வட்டம் காப்பாற்றியே ஆகணுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக குட்டி போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக்காக போட்டுருக்க, சப்ஸ்கிரைப் தட்டுருக்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கவா. பரட்டா, சி you, Tata, பாய். ஓடியா வருகிறேன். பா பா பா.